நம்மில் எல்லோரும் நம்முடைய மரபு எப்படி இருக்குன்னு யோசிக்கிறோம். நாம் போன பிறகும் இந்த உலகத்தில் நம்முடைய நினைவுகள் எப்படி நிலைச்சு நிற்கும்? நம் நினைவுகளை எப்படி மதிக்கணும், நம்முடைய விழுமியங்களை எப்படி உயர்த்தி பிடிக்கணும்னு சொல்லிட்டு போகணும்னு நினைக்கிறது இயல்புதான். ஆனா சாவு அந்த மாயையே உடைச்சிடுது. நம்மால் எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முடியாது. உண்மை என்னன்னா, நாம விட்டு கொடுக்கதான் நம்மால காட்ட முடியுற பெரிய நம்பிக்கை. நாம் விதைச்ச அன்பு, இரக்கம், ஞானம் எல்லாம் நல்ல பலனை கொடுக்கும்னு நம்பணும். நம் வாழ்க்கை அர்த்தமற்றுன்னு சொல்லலாம். நம் செயல்கள் மற்றவர்களின் வாழ்க்கை தொடுது உண்மைதான். ஆனா இறந்த பிறகு அந்த தாக்கத்தை கட்டுப்படுத்த முயற்சிப்பது வீண் வேலை. நம்மால முடியறது என்னன்னா நோக்கத்தோட வாழறதுதான். ஏன்னா காலத்தால அழியாதது நம் செயல்களின் எதிரொலிகள் தான், நம்முடைய சுயநல அறிவிப்புகள் அல்ல. கட்டுப்படுத்த வேண்டிய தேவையை விடுச்சு இருப்பதன் சுதந்திரத்தை தருவுங்க. பெரிய சாதனைகள், கல்வெட்டுல பொறிக்கப்பட்ட சாதனைகள் தான் மரபுன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையான தாக்கம் என்னன்னா, நாம் தினமும் செய்யற சின்ன சின்ன இரக்கம், அன்பு நிறைந்த செயல்கள் தான். ஒருத்தருக்கு உதவி செய்யது, ஒரு நண்பருக்கு காதல் கொடுத்து கேட்கிறது, ஒரு குழந்தையின் கனவுகளை நம்புறது. இந்த செயல்கள் சின்னதா தெரிஞ்சாலும் பெரிய விளைவுகளை ஏற்படுத்துறது. உங்க வாழ்க்கையை மாத்தினவங்க யாருன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் பெரிய பணக்காரங்களா? வரலாற்று புத்தகத்தில் இருக்கிறவங்களா? அல்லது தினமும் அன்பையும் இரக்கத்தையும் காட்டின சாதாரண மனிதர்களா? நான் நினைக்கிறது இரண்டாவதா. நம் வாழ்க்கை நமக்காக எழுப்பப்பட்ட நினைவு சின்னங்களா அளவிடப்படுவதில்லை. மாறாக மற்றவர்களின் இதயங்களில் நாம் விட்டு செல்லும் சுவடுகளாதான் அளவிடப்படுறது. விருதுகளையோ செல்வங்களையோ சேர்ப்பது அல்ல, உண்மையான மனித உறவின் தருணங்களை சேர்ப்பதுதான் முக்கியம். உங்கள் மரபு சொற்களா அல்ல செயல்களா இருக்கட்டும், தன்னலமற்ற வாழ்க்கையின் மாற்றத்துக்கான சக்திக்கு ஒரு சான்றா இருக்கட்டும். வாழ்க்கை என்பது தொடர்ந்து கற்றுக்கொள்வதற்கான ஒரு பயணம், மகிழ்ச்சியான மற்றும் துயரமான அனுபவங்களா நெய்யப்பட்ட ஒரு நாடா. வழியில் நாம் நுண்ணறிவுகளை பெறுகிறோம், மனித அனுபவத்தின் சவால்களை சமாளிக்க நமக்கு உதவும் தத்துவங்களை உருவாக்குறோம். கடினமா வென்ற இந்த உண்மைகளை நாம் நேசிப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவது இயல்பானதே. நாம் சேகரித்த ஞானத்தா அவர்களின் பாதைகளை ஒளிர செய்ய விரும்புவது இயல்பானதே. ஆனா இங்கே ஒரு முக்கியமான வேறுபாடு உள்ளது. ஞானத்தை பகிர்ந்து கொள்வது என்பது கோட்பாடுகளை ஆணையிடுவதற்கு ஒத்ததல்ல. நம்முடைய உண்மைகள் எவ்வளவு ஆழமாக வைச்சிருந்தாலும் இறுதியில் நம்முடைய தனித்துவமான பயணங்களின் பிரதிபலிப்புகளே.
அவற்றை உலகளாவிய சட்டங்களா தொடர வேண்டும் என்பது வாழ்க்கையை மிகவும் அர்த்தமா கணிக்க முடியாததா மாற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் ஆய்வை நசுக்குவதாகும். உங்கள் அன்புக்குரியவர்கள் தங்க சொந்த பாதைகளை உருவாக்க, கேள்வி கேட்க, தடுமாற, தங்க சொந்த உண்மைகளை கண்டறிய ஊக்குவிக்கவும். உங்க நுண்ணறிவுகளை வழிகாட்டிகளா வழங்குங்க, விலங்குகளா அல்ல. நினைவில் கொள்ளுங்க, வாழ்க்கையின் அழகு அதன் சிந்தனை மற்றும் அனுபவத்தின் பன்முகத்தன்மையில் உள்ளது. இந்த செழுமையை நாம் வளர்த்துக் கொள்வோம். முழுமையான உண்மைகள் என்று நாம் நம்புவதன் மூலம் அதை நசுக்க வேண்டாம். வாழ்க்கை நாம் அனைவரும் அறிந்தபடி கவனமா வடிவமைக்கப்பட்ட இன்ஸ்டாகிராம் தொகுப்பு அல்ல. இது ஒரு குழப்பமான, கணிக்க முடியாத நாடா மகிழ்ச்சி, துயரம், வெற்றி மற்றும் துன்பத்தின் நூல்களா நெய்யப்பட்டது. சவால்களை எதிர்கொண்டிருக்கிறேன். உலகத்தின் சுமை தாங்க முடியாததாக உணர்ந்த தருணங்கள். எனது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நிதி பிரச்சனைகள் எனது கனவுகள் மீது நிழலை ஏற்படுத்திய சமயங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் மனித இரக்கத்தின் ஆழமான சக்தியை நான் அனுபவிச்சேன். எனது நெருங்கிய நண்பர் ஒருவர் எனது நிராசையை உணர்ந்து அமைதியாயது கையில் ஒரு உரையை வைச்சார். உள்ளே ஒரு பெரிய தொகை பணம் இருந்து உடனடி சுமையை குறைக்க முயற்சித்து கிட இடவிருப்ப மற்றும் ஈடிடாத அழுத்தத்திலிருந்து மிகவும் தேவையான ஓய்வை வழங்க போதுமானது. அவரது பெருந்தன்மை எந்த ஆடம்பரமோ அல்லது திருப்பி செலுத்த எதிர்பார்ப்போ இல்லாமல் வழங்கப்பட்டது. கொந்தளிப்பான கடலில் ஒரு வாழ்க்கை கயிறு. உண்மையான செல்வம் பண சொத்துக்களில் அளவிடப்படுவதில்லை. ஆனால் மனித உறவின் செழுமை மற்றும் நம்மை நிபந்தனையின்றி நேசிப்பவர்களின் அசைக்க முடியாத ஆதரவில் அளவிடப்படுகிறது என்பதை இது எனக்கு கற்றுக் கொடுத்தது. மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமா இருக்க பாடுபடுவோம். குறிப்பா துன்பங்களை எதிர்கொள்ளும் பொது இரக்கத்தையும் கருணையையும் வழங்குவோம். ஏனெனில் இந்த பாதிப்புக்குள்ளாகும் தருணங்களில்தான் மனித ஆவி பிரகாசமா பிரகாசிக்கிறது.